சுதாமா, உனக்கு என்னென்ன வேண்டும் கேள், தருகிறேன்.
வெல்லம் வேண்டுமா? கொண்டு வர மறந்து விட்டேன்.
எனக்கு நீயே வெல்லம் தானே, உனக்கு என்ன வேண்டும் கேள்.
எனக்கு எவ்வளவோ வேண்டும் என்றுதான் வந்தேன். வேண்டாம், ஒன்றுமே கவனத்துக்கு வரவில்லை.
எதையாவது கேளேன்.
கண்ணா, பொன்னான உன் அன்பை தவிர எனக்கு வேற என்ன வேண்டும்?
வெறும் அன்பு மட்டும் வந்து சோறு போடுமா? அவனியில் வாழ்வதற்கு அன்பும் தேவை, அதோடு கொஞ்சம் பொன்னும் பொருளும் தேவை. இவை எல்லாமே உனக்கு நிரந்தரமாக நிலைக்கட்டும்.
சாப்பிடப்பா.
அருளும் அளவுக்கு மீறிவிட்டால் அகந்தை வந்து விடுமே, பிறகு ஆண்டவனையே மறந்து விடுவார்களே.
ஆமாம், உண்மைதான் தேவி. வறுமை வந்து வாட்டும் போதுதான் ஆண்டவரிடம் ஏனடா இப்படி சோதிக்கிறாய் என்று அனைவரும் கேட்கிறோம். ஆனால் வாழ்வு செம்மையாகும் போது ஏனடா இப்படி கொடுக்கிறாய் என்று எவனுமே கேட்பதில்லை. அதனால் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எல்லாம் அந்த கோபாலன் செயல். அந்த லட்சுமி நாராயணன் உங்கள் தந்தையாரை கண்டவுடன் நமக்கு பூரணமாக லட்சுமி கடாட்சத்தை தந்து விட்டார்.
எல்லாம் அந்த கண்ணன் செயல். நான் அந்த கோபாலனுக்கு ஒரு பிடி அவல் தான் கொடுத்தேன். அதற்கு பதில் நமக்கு அரச வாழ்வையே கொடுத்து விட்டான். பார்த்தாயா? சொல்லிச் செய்பவர் சிறியோர், சொல்லாமற் செய்பவரே பெரியோர். கண்ணா,
சுதாமா, இப்போது நீ குசேலன் இல்லை, குபேரன். இன்னும் உனக்கு என்ன வேண்டுமென்றாலும் கேள், தருகிறேன்.
இப்போதும் சொல்கிறேன், எனக்கு இந்த அரச வாழ்வை விட உன் அன்பு மட்டும் நினைத்தால் அது போதும் அப்பா.